போயிட்டு இருக்குது. ஏன்னா எல்லாமே கெமிக்கல்ல மாறிட்டு இருக்க டைம் வந்து மறுபடியும் நம்ம வந்து மண்ணை மாத்தி எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துக்கு ஒரு 2000 ஏக்கருக்காவது நம்ம ப்ராடக்ட் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில எல்லா மாவட்டத்துக்குமே போய் வந்து ஃபீல்டு ஒர்க்கில் போய் டீம் வாரியா வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியாகவும் போயிட்டு இருக்கிறாங்க. நானும் அது கூட போய் சப்போர்ட் பண்ணி கொடுத்து இன்னைக்கு நிறைய பக்கம் ரிசல்ட் எடுத்தோம். அது ரிசல்ட் எடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வெங்காயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் நம்ம கொடுத்துருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் பக்கமா வெங்காயத்தை கொடுத்துட்டு இருக்கிறோம். அதிகபட்சமா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்ததுல டன்னேஜ் கணக்கும் அதிகம், வெயிட்டும் அதிகமா கொடுத்து அந்த காயோட ஷைனிங் அதிகமா இருந்ததுனால இன்னைக்கு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதிகமா வியட்நாம், தாய்லாந்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கிறாங்க. அது ஸ்டார்டிங்ல இருந்து எப்படி நான் அதுக்கான ப்ராடக்ட் கொடுத்தேன்னா, பூஸ்டராங்கிறத வந்து பாத்தீங்கன்னா நம்ம உழவு ஓட்டுறதுக்கு முன்னாடி அதிகபட்சமா ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம மண்ணுல வந்து விசிறி விடுறோம். ஏதாவது ஒரு உரம், டிஏபி கெமிக்கல் உரமா இருந்தாலும் பரவாயில்ல, டிஏபி இந்த மாதிரி உரம் வந்து அடி உரமா போடுவாங்க. ஒரு ஏக்கருக்கு 2 மூட்டை போடுறாங்கன்னா அதுல ஒரு மூட்டை டிஏபி எடுத்துக்க சொல்லிட்டு நம்மளோட பூஸ்டரா வந்து பாத்தீங்கன்னா 4 கிலோ, அதாவது 2 பாக்கெட்டு அந்த ஒரு 50 கிலோ டிஏபி கூட மிக்ஸ் பண்ணி உழவு ஓட்டுறதுக்கு முன்னாடி ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே என்ன பண்ணலாம்னா நம்ம விசிறி விட்டுறலாம். விசிறி விட்டுட்டு உழவு ஓட்டி காடை வந்து காய போட்டோம்னா அதுக்கப்புறம் 15 நாளைக்கு அப்புறம் நம்ம நடவு நடும்போது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரிசல்ட் வந்து நம்ம நினைச்சதோட 2 இல்ல 3 மடங்கு வரைக்குமே அதிகமா நமக்கு கிடைக்கும். ஆனா இன்னைக்கு அது வந்து நமக்கு நிறைய பேருக்கு டைம் இல்லை. உழவு ஓட்டுனா மறுநாளே வந்து நான் விதையை நடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு 3 நாளாவது நம்ம வந்து அந்த காட்டை காய போடணும். பூஸ்டரா வந்து மண்ணுல விசிறி உழவு ஓட்டி 3 நாளாவது நம்ம வந்து காட்டை காய போட்டதுக்கு அப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாமே வந்து நம்ம நடும்போது சேம் தான். சின்ன வெங்காயத்துக்கும் பெரிய வெங்காயத்துக்கும் பூண்டுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ரெண்டும் ஒரே அளவு தான் வரும், வேற எதுவுமே மாற்றம் வராது. அப்ப நம்ம அந்த வந்து அதுக்கப்புறம் நம்ம விதை நடும்போது ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ பூஸ்டா, ஒரு குரோமேஜிக்கு 50 கிலோ டிஏபி. டிஏபி இல்ல எனக்கு வேண்டாம் சார், கெமிக்கல் வேண்டாம், உங்களோட உரமே போதும்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு 50 கிலோ மண்ணு இல்லைன்னா மணல் உதிரியா இருக்கும் இல்லைங்களா, மணல் மாதிரி இருக்கும். அதை வந்து பாத்தீங்கன்னா எடுத்து நம்ம சிமெண்ட் மணலும் வரக்கலவையா கலக்கிற மாதிரி கலந்து அதை வந்து நம்ம விசிறி விட்டுட்டு உழவு ஓட்ட சொல்லிடலாம். உழவு ஓட்டிட்டு விதை நட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எப்போ நம்ம அடுத்த உரம் கொடுக்குறோம்னா 15 to 20 நாளைக்குள்ள செகண்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா ப்ரோமேஜிக் இல்லைன்னா ஆலிஃப். ஆலிஃப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1/4 லிட்டர் போதும், அதிகமாலாம் நம்ம கொடுக்க தேவையில்ல. அது கூட ஒரே ஒரு ப்ரோமேஜிக்கும் ஆட் பண்ணிக்கிட்டோம்னா அந்த வெங்காயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை வேர்கள் அதிகமா ஓடும் போது நமக்கு வந்து குரோத் வந்து அதிகமா கிடைக்கும்.
குரோமேஜிக்கு நம்ம ஸ்டார்டிங்ல வெங்காயத்துக்கு அதிகமா நம்ம கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு இன்னொரு தன்மை இருக்கு, கிளைகளை பிரிச்சு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. அப்ப வெங்காயம் வந்து ரொம்ப பிரிய ஆரம்பிச்சிடும். கால் பிரியும் போது ஒரு 2 இல்லைன்னா 3 இதாக தான் பிரிஞ்சாதான் நமக்கு நல்லா வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம் சின்ன வெங்காயமா இருந்தாலும் பெருசா எடுத்து கொடுக்கும். ஆனா நம்ம குரோமேஜிக் அதிகமா யூஸ் பண்ணும்போது என்னன்னா ஒரே இதுல வந்து ஒரே தூர்ல வந்து பாத்தீங்கன்னா 7, 8, 10 இந்த மாதிரி ஆயிரும். அப்ப வெங்காயம் வந்து ரொம்ப குட்டியா எடுத்து காட்டும். ஆனா நம்மளோட குரோமேஜிக் யூஸ் பண்ணும்போது கால் அதிகமா பிரிஞ்சாலுமே ஆனா வெங்காயம் வந்து சின்னதாகிறது இல்லை, பெருசாதான் இருக்கும். இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா 2.5 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த வெங்காயம் இன்னமும் பட்டறை போட்டு வச்சிருக்காங்க. பட்டறைன்னு சொன்னா அதை வந்து பாதுகாப்பா பதியப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு குத்தல் கூட இது வரைக்குமே உழுகு கிடையாது. அப்ப நம்ம இந்த மெத்தடில் நம்ம கொடுக்கும்போது அந்த ஒரு பயனும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெங்காயம் வந்து ஒரு 25 நாள் வரும்போது நம்ம ஒரு கண்டிப்பா ஒரு ஸ்ப்ரே பண்ண வேண்டிய வரும். ஸ்ப்ரேனா அதிகபட்சமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில டைம்ல வந்து வெங்காயத்துல வந்து பேன் உழுகும். கருப்பு பேன், வெள்ளை பேனுன்னு அதிகமா பேன் உழுகும். அந்த பேன் உழுகிறதுக்கு முன்னாடியே நம்ம எம்ஐ வீரும் பிளஸ் எம்ஐ ஸ்ப்ரே பிளஸும் வந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா கண்டிப்பா சொல்ல முடியும் பேனுங்கிறது மறுபடியும் நமக்கு வராது. ஆல்ரெடி நம்ம பூஸ்டா குரோமேஜிக் யூஸ் பண்றதுனால அதிகமா அந்த பேன் தொல்லையோ புழு தொல்லையோ நம்ம வெங்காயத்துக்கு வந்து வராது. இருந்தாலும் ஒரு டைம் நம்ம ஸ்ப்ரே பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதுகாப்புக்காக ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஏன்னா பேனுன்னு வந்துருச்சுன்னா நம்ம உடனே கண்டுபிடிக்க முடியாதுங்க. அது குருத்தை பிரிச்சு உள்ள பார்த்தா மட்டும்தான் தெரியும் உள்ள பேன் இருக்குங்கிறது. பேன் வந்துருச்சுன்னா காய் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூம்பி போயிரும். அப்ப அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்ப்ரே பண்றது பெட்ரு. அது மட்டும் இல்லாம இப்போ மார்கழி பட்டம் நம்ம நடுவோம். அடுத்தது வந்து வைகாசி பட்டத்துல வந்து திருப்பூர் பகுதியெல்லாம் வந்து நடுவாங்க. இதே வந்து துறையூர், பெரம்பலூர்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸா வெங்காயம் வந்து பயிர் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. வருஷத்துக்கு 4 டைம் போடுவாங்க, 3 டைம் போடுவாங்க. அந்த பனி டைம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெங்காயத்தோட இலைகள் வந்து கருகும். அப்படி இல்லைன்னா மஞ்சள் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இலைக்காய்ச்சல் நோயின்னு சொல்லுவாங்க. அந்த இலைக்காய்ச்சல் நோய்க்கு நம்ம எம்ஐ ப்ரௌடும் எம்ஐ ஸ்ப்ரே பிளஸும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணும்போது கூடவே குரோமேஜிக் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம வந்து மேல ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு அந்த வெங்காயத்துல வந்து இலைக்கருகல் நோய் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையே வராது, கிளியர் ஆயிரும். நமக்கு அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா 3 to 5 நாளைக்குள்ள அதோட ரிசல்ட் வந்து நமக்கு காட்டி கொடுக்கும். அந்த வெங்காயத்தோட தாள் வந்து பாத்தீங்கன்னா பச்சை பசேன்னு இருக்கும். இது வெங்காயத்துக்கு மட்டும் இல்ல, எந்த செடிக்கு நம்ம கொடுத்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா எந்த பயிருக்கு கொடுத்தாலுமே இதோட ரிசல்ட் இந்த மாதிரி தான். 3 to 5 நாளைக்குள்ள நமக்கு 100% ரிசல்ட் வந்து நமக்கு எடுத்து கொடுக்கும். இதுக்கப்புறம் நம்ம 30 நாளைக்கு அப்புறம் மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா ஆலிஃப் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மறுபடியும் ஒரு 2 கிலோ பூஸ்டா இல்லைன்னா ஒரு குரோமேஜிக்கு நம்ம கொடுக்கலாம். ஆல்ரெடி நம்ம பூஸ்டா வந்து ஸ்டார்டிங்ல கொடுத்ததே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பூஸ்டா 6 மாசம் மண்ணுக்குள்ள இருந்து வேலை செய்யும். எதுக்கு மறுபடியும் மேல கொடுக்குறோம்னா இது ஒரு 3 மாசத்துல எடுக்கக்கூடிய பயிர், இல்லைன்னா ஒரு 60 நாளையில ஒரு சில டைம்ல வந்து எடுப்பாங்க. அப்ப அந்த டைம்ல நம்ம எடுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா ஒரு ஊட்டச்சத்து மாதிரி நம்ம கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10% இன்னும் நமக்கு குரோத் அதிகமா கிடைக்கும்.
அப்படி இல்லை பூஸ்டா கொடுக்க விருப்பம் இல்லை, சரி மறுபடியும் செடி வளர்ந்துருச்சு உள்ள போய் விசிற முடியாது அப்படின்னாங்கன்னா நம்ம மறுபடியும் ஆலிஃப் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு பதிலாக உரத்தோட இதாவே வந்துருச்சு. ஆலிஃப் ஒரு சூப்பரான ரிசல்ட் இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஆலிஃப் வந்து யூஸ் பண்ணலாம். மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா 55வது நாள் அந்த வெங்காயம் எடுக்கிறாங்கன்னா நம்ம ஒரு 40ல இருந்து 42 நாளைக்குள்ள குரோமேஜிக் அட்வான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 2 பாக்கெட் கரைச்சி விடணும். தண்ணியில வந்து நிலத்துல வந்து கரைச்சி விடணும். அது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா அந்த டைம்ல கெமிக்கல்ல பொட்டாசுங்கிற ஒண்ணை வந்து கரைப்பாங்க. அது காய் ஊறுறதுக்கும் கலர் கொடுக்கறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கரைப்பாங்க. ஆனா அங்க வந்து பொட்டாசு கரைக்க தேவையில்லை கெமிக்கல்ல. நம்மளோட குரோமேஜிக் அட்வான்ஸ் வந்து கரைக்கும் போது காயோட ஒரிஜினல் கலர் வந்து கொடுக்குது. அது வெங்காயத்துல அந்த ரெட்டிஷ்ங்கிற அந்த கலர் வந்து கொடுக்குது, சைனிங்கும் கொடுக்குது, காய் நல்லா ஊற வைக்குது. இப்போ வெங்காயத்தோட ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கும் போது நார்மலா ஒரு ஏக்கருக்கு ஒரு 4 டன் கிடைக்குது, ஒரு 3.5 டன் தான் கிடைக்குதுன்னா 100% சொல்ல முடியும் குறைஞ்சபட்சம் 2 டன்னாவது அவங்களுக்கு எச்சா தான் கிடைச்சிருக்கு. இது வரைக்குமே கொடுத்த பக்கம் எல்லாமே அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குது. அதே மாதிரிதான் தக்காளிக்கு. இது வந்து எல்லா பயிர்களுக்குமே இப்படிதான். ஸ்டார்டிங்ல உழவு ஓட்டத்துக்கு முன்னாடி இருந்தே நம்ம இப்படி கொடுத்துட்டோம்னா நமக்கு 100% நம்மளால ரிசல்ட் எடுக்க முடியும். கெமிக்கல் போட்டாதான் உடனே ரிசல்ட் வரும்னு சொல்றாங்க. நிறைய விவசாயிகளோட தாட் அப்படி ஆயிருச்சு. கெமிக்கலை யூஸ் பண்ணதுனால அந்த தாட் அப்படி ஆயிருச்சு. ஆனா ஆர்கானிக்கலையும் அது Indiagro யூஸ் பண்ணும்போது கெமிக்கலோட பாஸ்டா வேலை செய்யுதுங்கிறத நிறைய விவசாயிங்க வந்து இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆர்கானிக் விவசாயத்துல வந்து எப்படி இவ்வளவு பாஸ்டா வேலை செய்யுது, இந்த அளவுக்கு ரிசல்ட் நீங்க எடுத்து கொடுக்குறீங்க. எங்களையே நிறைய பேர் வந்து கேட்கறாங்க. என்னன்னா மருந்து கடையில இருந்து கூட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பசங்க ப்ராடக்ட் எடுத்துட்டு வராங்க, பாக்கெட்ல வச்சுட்டு வராங்க, அது எங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குது. ஆனா நீங்க மூட்டை மூட்டையா கொடுக்குறீங்க, அது எங்களுக்கு கொஞ்சம் கம்மியா தான் ரிசல்ட் கொடுக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஃபார்மர்ஸ் வந்து ரிசல்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லா பக்கமே வந்து பாத்தீங்கன்னா 100% ரிசல்ட் கொடுத்துருக்கணும். சும்மா அதே மாதிரிதான் தக்காளிக்கும் வந்து பாத்தீங்கன்னா பயிரிடுறதுக்கு உழவு ஓட்டுறதுக்கு முன்னாடி நம்ம மண்ணுல வந்து ஒரு 4 கிலோ பூஸ்டா, ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ பூஸ்டா மட்டும் கொடுக்கலாம். ஏன்னா குரோமேஜிக்கு தக்காளிக்கு வந்து அந்த டைம்ல நம்ம கொடுக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா வேர்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமா ஓட ஆரம்பிக்கும், செடி சீக்கிரமா தழைஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து நாத்து நட்டு ஒரு 12 நாளைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குரோமேஜிக் அட்வான்ஸை வந்து நம்ம ட்ரிப்ல கரைச்சி விடலாம். அப்ப நமக்கு வந்து ஆலிஃப் கூட சேர்க்கறதா இருந்தா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா 20வது நாள் வந்து நம்ம வந்து ஆலிஃப் வந்து நம்ம சேர்த்துக்கலாம் மேல. அப்படி இருக்கும்போது நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும், ஒரு 20வது நாளுங்கிறது நம்ம மட்டும் இல்லாம நம்ம தக்காளி வந்து பூ எடுத்து காப்புக்கு வர்ற டைமுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 40 to 45 நாளையில பூவுல இருந்து பிஞ்சு விட்டு வெளியில வர ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த 40 நாளைக்குள்ள நம்ம எவ்வளவுக்கு நம்ம வந்து அந்த செடியை பாதுகாப்பா கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பாதுகாப்பா கொண்டு வரணும். அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடப்பட்ட நாள்ல வந்து மறுபடியும் இந்த 30வது நாள் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு ஆலிஃப் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் நம்ம வந்து அதாவது ட்ரிப்பு போட்டிருக்கோம், ட்ரிப்பில் கொடுக்கலாம். இல்லை வாய்க்கால் பாசனம் பார்ல ஓட்டுறதோம் அப்படின்னு சொன்னா அந்த பார் மூலமா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து தண்ணியில கரைச்சி விடுவாங்க. அது போய் மண்ணுல போய் சேரும் போது நமக்கு இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அந்த செடி வந்து ஊக்கமா, தண்டு ஊக்கமாவும் வரும். அது மட்டும் இல்லாம வேர்ப்புழுக்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்பவே கம்மியா இருக்கும். தக்காளி வந்து பாத்தீங்கன்னா செடி வந்து நல்லா குரோத்தா வரும். காப்புக்கு வர டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய செடிங்க வந்து கருக ஆரம்பிக்கும். திடீர்னு வந்து பழுப்பு நிறத்துக்கு மாறும், திடீர்னு வந்து கருக ஆரம்பிக்கும். அங்க வந்து அந்த செடியை நம்ம புடுங்கி பார்க்கும்போது வேர்ப்புழுக்கள் வந்து இருக்கும். ஆனா நம்ம பூஸ்டரா யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா அந்த நோய்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வர்றதில்லை. அந்த மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய புழுக்கள் வந்து இந்த செடியை வந்து தாக்குற தன்மை வந்து கம்மியாயிருது. நம்ம பூஸ்டா யூஸ் பண்ணும்போது இந்த கசப்பு தன்மை இந்த வேர்ல இருக்கக்கூடியதுனால இந்த வேர்ல இருக்கக்கூடிய நீரை வந்து அந்த பூச்சிகள் வந்து அதிகமா உறிஞ்சாதனால செடிங்க வந்து எல்லாமே பாதுகாக்கப்படுது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த செடிங்களுக்கு வந்து பிரச்சனைகள் கிடையாது. இப்ப மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா 45வது நாள் நம்ம அந்த பூல இருந்து காய் வெளியில வர டைமுக்கு முன்னாடியே குரோமேஜிக் அட்வான்ஸை வந்து நம்ம ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ணணும். 35 to 40 நாளைக்குள்ள வந்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிக்கணும். ஸ்ப்ரே பண்ணோம்னா கண்டிப்பா நமக்கு அதுல வரக்கூடிய பூக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காயா மாறும். பிஞ்சுல இருந்து காயா மாறி பழமா நமக்கு கொடுத்துட்டு இருக்கு. அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காயுமே வந்து நமக்கு ஷைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஷைனிங் மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாட்டு தக்காளியா இருந்தாலுமே அதோட சைஸே வந்து வேற லெவல்ல இருக்கு. அது ஒரு போன நேரடியா நடந்த ஒரு ட்ரைனிங் எல்லாம் நான் தக்காளி எடுத்துட்டு வந்திருந்தோம். அந்த அளவுக்கு ஒரு சைஸ்ல இருக்குது, குரோத்தும் கொடுத்துட்டு இருக்குது. ஏன்னா இது ஒரு 10 நாள்ல டு ஒரு 8 to 10 நாளைக்குள்ள வந்து நம்ம குரோமேஜிக் ஸ்ப்ரே பண்ணிட்டே இருந்தோம்னா கண்டினியூஸா நமக்கு வந்து சூப்பரான ரிசல்ட் கிடைச்சிட்டே இருக்கும். கண்டினியூஸா நமக்கு வந்து குரோத் கொடுத்துட்டே இருக்கும். இதே ஒரு 3 மாசம் தான் இந்த பயிரை நமக்கு வந்து தாக்கு பிடிக்க முடியும். மழை அதிகமா வருது, ஒரு மழையில வந்து தக்காளி அழுகுது அப்படின்னு சொன்னாலுமே நம்மளோட உரமே ஸ்டார்டிங்ல இருந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பா சொல்ல முடியும், ரொம்ப பெரிய மழைகளுக்கு தான் அந்த செடி பாதிக்குமே தவிர ஒரு சில சின்ன மழைங்களுக்கெல்லாம் அந்த செடியும் பாதிக்கிறதுல அந்த காயில வந்து அழுகிற பிரச்சனையுமே வர்றதில்லை. மண்ணுல ரொம்ப ஈரத்துல இருந்தா கூட அந்த பிரச்சனைகள் வர்றதில்ல. காய் வந்து அவ்வளவு ஷைனிங்கா இருக்கிறதுனால அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதில்லை. கிட்டத்தட்ட 6 மாசம் வரைக்குமே அதுல இருந்து தக்காளி நாங்க எடுத்திருக்கிறோம். இப்ப கொடுத்த பக்கம் திருப்பூர் மாவட்டத்திலே கொடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா 6 மாசம் வரைக்குமே அதுல தக்காளி பறிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களா வந்து பாத்தீங்கன்னா அடுத்த விவசாயம் பண்ணணும், அடுத்த வேற ஏதாவது போடணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு அழிச்சாங்க. அதே மாதிரி தக்காளி போட்டு எடுத்துட்டாங்கன்னா மறுபடி வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கண்டிப்பா உரம் கண்டிப்பா தேவை. ஏன்னா தக்காளிங்கிறது மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய உரத்தை எல்லாமே உறிஞ்சக்கூடிய தன்மை தக்காளிக்கு அதிகமாவே இருக்கும். அப்ப என்னன்னா அடுத்த நம்ம எந்த ஒரு மகசூல் பண்ணணும்னாலுமே கொஞ்சம் கேப் விட்டு தான் நம்ம பண்ணணும். உடனே பண்ணணும்னு சொன்னா ரிசல்ட் வராது. அப்படி இல்லைன்னா உடனே நம்ம பூஸ்டரா மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா ஏக்கருக்கு 4 கிலோ பூஸ்டா விசிறி விட்டு நம்ம உழவு ஓட்டி மறுபடியும் காடை ஒரு 15 நாள் காய விடணும். அதுக்கப்புறம் பண்ணுனாதான் அடுத்த மகசூலுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்லா கிடைக்கும். இல்ல இவங்க கொடுத்த மருந்துல வந்து தக்காளி மட்டுமே வந்து நல்லா வந்துச்சு, அடுத்தது நான் பண்ணக்கூடிய எதுவுமே நல்லா வரல, அப்ப ஏமாத்திட்டாங்கிற அந்த மாதிரி ஒரு பேச்சு வரும். ஆனா உண்மை என்னன்னா தக்காளியில வந்து இந்த ஒரு பிரச்சனை இருக்குங்க. எல்லா உரத்தையுமே அது உறிஞ்சு எடுத்துக்கும். அடுத்தது யாருக்குமே வந்து அடுத்த விவசாயம் பண்ண அடுத்த நம்ம என்ன பயிரிட்டாலுமே அந்த இடத்துல வந்து அந்த பயிர் வந்து சரியா வராது.
Okay sir.
இவ்வளவுதான். இதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா வைரஸ் பிரச்சனை அதிகமா வரும் தக்காளிக்கு. வைரஸ் பிரச்சனை வருதுன்னா நம்ம மேல ஸ்ப்ரே பண்ணதோட வைராசி எம்ஐ வீரு எம்ஐ ஸ்ப்ரே பிளஸ் சார் வந்து அருண்ஜோதி சார் முதல்ல அதுக்கு வந்து அளவெல்லாம் சொல்லியிருந்தாரு. அது இது மூணையுமே நம்ம ஆட் பண்ணி ட்ரிப்ல விடலாம். தண்ணியில நிலத்துல விட்டோம்னு சொன்னா நம்ம மேல ஸ்ப்ரே பண்ணதோட சீக்கிரமான ஒரு ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம செடிங்களுக்கு கிடைக்கும். சொன்ன மாதிரி 3 to 6 நாளைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த செடி வைரஸ்ல இருந்து ஃபுல்லாவே தப்பிச்சு வந்துடும். ஸ்ப்ரே பண்ணா கூட நமக்கு ஒரு 7